ராஜகுமார், இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எவ்வாறு நடைபெற்று வருகிறது? தற்போது நிலவரப்படி எத்தனை சதவீதம் வாக்குப்பதிவு நடைபெற்று இருக்கிறது? விவரங்கள் இருந்தால் பதிவு பண்ணலாம்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் காலை ஏழு மணிக்கு தொடங்கி இந்த வாக்குப்பதிவு என்பது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலை முதலே அனைத்து வாக்குச்சாவடியிலும் மக்கள் கூட்டம் என்பது நீண்ட வரிசையில் நின்று காத்திருந்து வாக்களித்து செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அது விக்கிரவாண்டி தொகுதியில் மொத்தமாக இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டு இந்த வாக்குப்பதிவு என்பது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இருப்பினும் மூன்று வாக்குப்பதிவு செய்யக்கூடிய அந்த மையங்களில் இயந்திர கோளாறு ஏற்பட்டது. குறிப்பாக ஒட்டன்காடு வெட்டி, காணை ஆகிய பகுதிகளில் இன்னும் இதுவரை இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்காமல் இருப்பதால் அந்த வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் காத்திருக்கின்றனர். மேலும் மாம்பழப்பட்டு பகுதியிலும் இந்த இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்ட நிலையில் உடனடியாக அந்த கோளாறு சரி செய்யப்பட்டு இந்த வாக்குப்பதிவு என்பது அந்த பகுதியில் தொடங்கியிருக்கிறது. ஆனால் ஒட்டன்காடு வெட்டி மற்றும் காணை ஆகிய பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு வாக்குச்சாவடிகளில் இந்த இயந்திரத்தில் ஏற்பட்ட பழுது மற்றும் இந்த இயந்திரம் இணைக்கக்கூடிய அந்த ஒயரில் ஏற்பட்ட பழுதின் காரணமாக இன்னும் வாக்குப்பதிவு என்பது தொடங்கவில்லை. இதனால் அந்த இயந்திரத்தை மாற்றி சரி செய்யும் பணியில் தற்போது தேர்தல் அலுவலர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். மொத்தமாக இருக்கக்கூடிய ஐநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் கூடுதலாகவே இது போன்ற பழுதுகள் ஏற்படும் சூழ்நிலையில் அதை மாற்றி அமைப்பதற்காக இருபது சதவீதமான இயந்திரங்கள் கூடுதலாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இயந்திரங்கள் உடனடியாக மாற்றி இந்த விரைவில் இந்த வாக்குப்பதிவை அந்த இரண்டு பூத்துகளிலும் தொடங்குவதற்கான நடவடிக்கையை தேர்தல் துறையானது எடுத்து வருகிறது. தற்போதைய சூழ்நிலையில் இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தோரு வாக்காளர்கள் இருக்கின்றனர். காலை முதலே இந்த வாக்காளர்கள் அவர்களது உடைய மையங்களுக்கு சென்று நீண்ட வரிசையில் நின்று காத்திருக்கின்றனர். ஒன்பது மணி நிலவரம் என்பது இன்னும் சற்று நேரத்தில் மாவட்ட தேர்தல் அலுவலரால் வெளியிடப்படும். எவ்வளவு சதவீதம் வாக்காளர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்பது குறித்து இன்னும் ஒரு சில நிமிடத்திற்கும் தொடர்ந்து அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகமான பதற்றமான வாக்குச்சாவடிகள் இருப்பதால் அந்த பகுதியில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. நாற்பத்தோரு வாக்குச்சாவடிகள் அதிகமான பதற்றமாக கண்டறியப்பட்டிருக்கிறது. மூன்று வாக்குச்சாவடிகள் பதற்றமான வாக்குச்சாவடிகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் மட்டும் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு மற்றும் துணை ராணுவ படையினர் போடப்பட்டு இந்த வாக்குப்பதிவு என்பது சுமூகமான முறையில் நடைபெற்று வருகிறது. இன்னும் இரண்டே இரண்டு வாக்குச்சாவடிகள் மட்டும் இந்த வாக்குப்பதிவு என்பது இன்னும் தொடங்காத நிலையில் அங்கும் அந்த இயந்திர கோளாறை சரி செய்து உடனடியாக தொடர்வதற்கான ஏற்பாடுகள் தேர்தல் துறை தீவிரப்படுத்தியிருக்கிறது. இருப்பினும் அந்த வாக்குச்சாவடியில் மக்கள் நீண்ட வரிசையில் தொடர்ந்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். எனவே இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை இருநூத்தி எழுபத்தி ஆறு தொகுதியிலும் இந்த வாக்குப்பதிவு என்பது சுகமா சுமூகமான முறையில் நடத்துவதற்காக மாவட்ட தேர்தல் நிர்வாகம் என்பது அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.